ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வெள்ளிக்கிழமையுடன் அமாவாசை, தை அமாவாசையும் இணைந்து வருகிறது. இதை வந்து நம்ம சுக்கிரவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். இந்த அமாவாசையில நாளில் சுக்கிரஹோரை நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை வாங்குங்கள், செல்வம் மென்மேலும் பெருகிக்கொண்டே இருக்கும். சரி, அந்த மூணு பொருள் என்ன, எந்த நேரத்தில் வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நாளைக்கு நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து அமாவாசை வருகிறது. தை அமாவாசை அப்படின்னாலே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, முன்னோர்களுக்கு கூடிய தர்ப்பணமும் அவரை படையலிட்டு நாம முன்னோர்கள் வழிபாடு, இது ஃபர்ஸ்ட் நம்ம செய்வோம் இல்லைங்களா? அதற்கப்புறம் இரண்டாவதாக நம்ம குல தெய்வத்தை வழிபாடு செய்வோம். மூன்று, இந்த மாதிரி நாம விசேஷமான நாட்கள்ல முக்கியமாக வழிபாடுகள் செய்வோம். அந்தந்த திதிகளுக்கும் அந்தந்த நாட்களுக்கும் உகந்த வழிபாடுகளை நாம செய்வோம். எப்பவுமே மாதத்தின் முதல் நாளும் இது மாதிரி பௌர்ணமி, அமாவாசை, இந்த மாதிரி சுக்கிர வார இது தை அமாவாசையாக நம்மளுக்கு அமைகிற காரணத்தினால செல்வமும் பணமும் நிறைய பேருக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குறையாகவே இருக்கிறது இல்லைங்களா? அது நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதாக நம்ம வாழ்க்கையில கிடைக்கிறதற்கு நம்ம இது மாதிரி விசேஷமான நாட்கள்ல நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு சில பொருட்களை வாங்கி நாம அதை வந்து பயன்படுத்தும் போது நம்ம வீட்டில் என்றென்றைக்கும் தனம், தானியம், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். அதற்கும் எந்த பஞ்சமும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கும், வறுமைகள் நீங்கும். அதற்காகத்தான் ஒவ்வொரு விசேஷமான நாளில் வந்து இந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் வாங்குங்க அப்படின்னு நாம் சொல்கிறோம். சரி, இப்போ நீங்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனேவே குளிச்சிட்டு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செஞ்சதுக்கு அப்புறமாக நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை சுக்கிரஹோர நேரத்தில் நீங்கள் வாங்குங்க. சரிங்க, இப்போ சுக்கிரஹோரை நேரம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரம் காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இப்படி நம்மளுக்கு மூன்று நேரங்களாக நம்மளுக்கு வருகிறது இந்த சுக்கிரஹோரை நேரம். இதுல உங்களுக்கு எது வசதியாக இருக்கிறதோ, காலையில வாங்குவது ரொம்ப சிறப்பு. எங்களால் தவிர்க்க முடியாத காரணத்தினால காலையில போய் எங்களால் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க மீதி இருக்கக்கூடிய இரண்டு நேரத்தை நீங்க தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த சுக்கிரஹோரை நேரத்துல என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா, முதல்ல நம்ம வாங்க வேண்டிய பொருட்கள் நவதானியம். இந்த நவதானியத்தை ஒரு அரை கிலோ இல்லைன்னா ஒரு கிலோ அப்படி மா அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு வாங்கணும் வாங்குற வ வசதிக்கேற்ப நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு அரை கிலோ நான் சொல்கிறது, அரை கிலோவுக்கு குறைவாக தரமாட்டாங்க நவதானியம். அதனால் ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. அதற்கு மேலே உங்களால் உங்களுடைய வசதிக்கேற்ப எவ்வளவு வாங்க முடியுமோ வாங்கி வீட்டில் வச்சு அதை ஒரு பவுலில் கொட்டி உங்களுடைய பூஜை அறையில் வச்சிடுங்க. அதற்கப்புறம் இரண்டாவதாக வாங்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி. இதை காலையில் நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே, இப்போ காலையில் இருக்கக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா, இதில் முதல்ல ஒரு பவுலில் ஒரு பச்சரிசியை கொட்டி உங்களுடைய பூஜை அறையில் வச்சிருங்க. அதை நிரப்பி ஒரு கைப்பிடி பச்சரிசியை எடுத்து பறவைகளுக்கும் குருவிகளுக்கும் காக்கைகளுக்கும் எறும்புகளுக்கும் உணவாக போட்டு விடுங்கள். இது ரொம்ப விசேஷம். நம்மளுக்கு அமாவாசை அன்று எப்படி முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப அவசியமோ அதே மாதிரி அன்னதானம் செய்வது ரொம்ப அவசியம். உங்களால ஒருத்தருக்காவது அன்று அன்னம் நீங்கள் தானம் செய்தீர்கள் அப்படின்னா உங்களுடைய தோஷங்கள், ஜாதகத்துல நிறைய தோஷங்கள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். பித்ரு தோஷங்கள் நீங்கும். உங்க ஜாதகத்துல அதான் எவ்வளவு செவ்வாய் தோஷம், எந்த பெரிய தோஷமாக இருந்தாலும் சரி, தை அமாவாசை அன்று யார் ஒருவர் தானம் செய்கிறார்களோ அன்னதானம் மிகச் சிறப்பு வாய்ந்தது. ஒரு இருவருக்காவது உணவு வாங்கி கொடுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சரி, இப்ப மூன்றாவது பொருட்கள் என்ன அப்படின்றத பாத்திரலாம். கல் உப்பு. நம்மளுக்கு இந்த கல் உப்பு மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே பார்க்கப்படுகிறது இல்லைங்களா? அம் மகாலட்சுமி தாயார் வந்து நூத்தி எட்டு பொருட்கள்ல வாசம் செய்யறாங்க. அதுல முக்கியமான ஒரு பொருள் இந்த கல்லுப்பு. இந்த கல்லுப்பை சுக்கிரஹோரை நேரத்துல பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளில் கல்லுப்பு வாங்குவது சிறப்பு வாய்ந்தது. அதுவும் சுக்கிரஹோரை நேரத்துல அந்த தை அமாவாசையோடு இணைந்து வருகிற காரணத்தினால கல் உப்பு ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க போதும். பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தான் வரும். இப்படி நீங்க ஒரு பாக்கெட் கல் உப்பு வாங்கி நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால மாலை ஆறு மணிக்கு மேல கல் உப்பு தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த உப்பு தீபத்தை பத்தி நம்ம பதிவிலேயே நிறைய சொல்லி இருக்கிறோம். மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருள். இதுல நீங்க தீபம் ஏத்தும் போது உங்கள் கடன்கள் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உப்பு தீபம் அனைத்து ஐஸ்வர்யத்தையும் பெருக்கக்கூடியது. அதனால வாங்கிட்டு வந்த உப்பை நீங்க உப்பு தீபத்துக்கு பயன்படுத்திட்டு மீதி இருக்கிற உப்பை உங்களுடைய சமையலுக்கு கூட நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம், ஒன்றும் தப்பில்லை. இந்த மாதிரி நாளைய தினத்தில் வரக்கூடிய தை அமாவாசை அன்று நான் சொல்லக்கூடிய இப்ப இப்ப நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இந்த மூன்று பொருட்களை எப்படியாவது வாங்குங்க. இது ரொம்ப விலை அதிகமா கொடுத்து வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளையுமே நான் சொல்லலை. எல்லாராலையும் வாங்கக்கூடிய ரொம்பவுமே எளிமையான பொருட்களை தான் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த நவ தானியத்தை வந்து நீங்கள் நாளைய தினத்தில் தானம் செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை தரும். இந்த நவ தானியமும் தாமரை பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தாமரை பூக்களையும் கோவில்களுக்கு நீங்க வாங்கி தானமாக கொடுக்கும்போது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவெல்லாம் ஏற்படும். அதனால நாளைக்கு வாங்கி உங்கள் பூஜை அறையில வைக்க முடிகிறவங்க வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி தானம் கொடுக்க முடியும். ஒரு அரை கிலோ, நான் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன், அரை கிலோ வச்சுட்டு அரை கிலோ தானம் பண்றேன்னா தாராளமா செய்யலாம். ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி உங்க குடும்பத்துல ஏதாவது சுப காரியங்களுக்கு செய்யறீங்க அப்படின்னா அதனுடைய தடைகள் விலகும், சுபகாரியங்கள் தடையின்றி நடக்கும், தோஷங்கள் நிவர்த்தியாகும். அதனால இந்த நவதானியத்தை தானம் செய்யும் போது இவ்வளவு நன்மைகள் நம்மளுக்கு ஏற்படும். அதற்கப்புறமா நம்ம பார்க்கக்கூடியது பச்சரிசி. பச்சரிசி மகாலட்சுமியின் சொரூபம் அப்படின்னு சொல்லுவோம். அதனாலதான் நான் பச்சரிசி அன்னதானம் செய்வது மிகச் சிறப்பு வாய்ந்தது. அதனாலதான் நான் உங்களுக்கு சொல்றேன், திரும்ப திரும்ப அன்னதானம் செய்யுங்கள், அன்னதானம் செய்யுங்கள் அப்படின்னு. இந்த அன்னதானத்திற்கு கொடான கோடி சிறப்புகள் உண்டு. நாளைய தினம் மறவாமல் ஒருவருக்காவது நீங்க உணவளியுங்கள். உங்களுடைய முன்னோர்கள் ஆஹ் வந்து கூட அவங்க ரூபத்துல உங்ககிட்ட வந்து சாப்பா சாப்பிடுவாங்க. அப்ப அவங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். உங்க வீடுகளுக்கு நாளை தினம் யாராவது சாப்பாடு கேட்டு வர்றாங்க, ஏதாவது ஒரு பொருள் உதவி கேட்டு வர்றாங்கன்னா மறுக்காம செய்யுங்கள். அவர்கள் உங்களுடைய முன்னோர்களாக கூட இருக்கக்கூடும். அதனால இதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.